வணக்கம். இந்த பதிவில் சில ஆன்மீக குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாம் ஏதாவது ஒரு மந்திரத்தை கூறினோம் அப்படின்னா அதுக்கு உடனடியாக நமக்கு பலன் கிடைக்க மந்திரத்தை சொன்ன உடனே தண்ணீர் குடிக்க வேண்டும். சனிக்கிழமைகளை நவதானிய அடை தோசை செய்து சாப்பிடுவதால் நவகிரகங்கள் திருப்தி அடையும் என்றும் சனி பாதிப்புகள் குறையும் என சாஸ்திரம் சொல்கிறது. இயலாதவருக்கு அன்னதானம் வழங்கப்படுவதால் நமது கர்மாவை மாற்றி அமைக்க முடியும். கண் பார்வை மற்றும் திருஷ்டி நீங்க வீட்டில் சாம்பிராணி புகை போட வேண்டும். புதன்கிழமை அன்று உங்கள் வீட்டிலிருந்து யாருக்கும் உணவு, உடை, ஆபரணம் கொடுக்கக்கூடாது. இதனால் உங்களுடைய மகாலட்சுமி அடுத்தவர் வீட்டுக்கு சென்றுவிடும் என சாஸ்திரம் சொல்கிறது. செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் யாருக்கும் அரிசி, நெல், கோதுமை போன்ற எந்த ஒரு பண்டத்தையும் இனாமாக கொடுக்கக்கூடாது. கோவிலுக்கு தொடர்ந்து 16 நாட்கள் சென்று தானம் செய்வதனால் கடன் தொல்லை நீங்கும். தொடர்ந்து 43 நாட்கள் பசுமாட்டினுடைய கோமியத்தை வீட்டில் தெளித்தால் பீடை அகலும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு முருகப்பெருமானை வழிபட்டு வர வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் சாற்றினால் விநாயகர் அருள் நமக்கு கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.